வணக்கம் நண்பா. கடவுள் யாருக்கும் துன்பத்தை மட்டும் தருவதில்லை. இன்பமும் துன்பமும் கலந்ததே வாழ்க்கை. கடவுள் ஒரு கதவை மூடினால் மறுகதவை திறந்து வைக்கும் அன்பு நிறைந்தவர். உங்களுக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் இதுதான் இயற்கை. சிறு புன்னகை பல வார்த்தைகளை உள்ளடக்கியது. மொழி தெரியாத மனிதனுக்கும் நமது கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள புன்னகையால் மட்டுமே முடியும். பல துயரங்கள் மனதில் இருந்தாலும் முகத்தில் காட்டும் புன்னகை இந்த துயரங்களை கடக்க ஒரு ஆயுதமாக திகழும். ஒவ்வொரு புதிய நாளும் புதிய வாய்ப்புகளை கொண்டது. நேற்று நடந்த துன்பத்தினாலும் தோல்விகளாலும் வருத்தப்படாமல் இன்றைய புதிய நாளை நேர்மறை எண்ணத்தோடும் திறந்த மனதோடும் எதிர்கொண்டால் அன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். மனிதர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவுதான் கொடுக்க வேண்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மேலாளர். உங்களது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், யார் யார் உங்களுடன் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அப்படி தீர்மானிக்க தெரிந்த மனிதனே தனது வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும். நீ பேசும் வார்த்தைகளே உனது உள்ளத்தில் நீ நினைப்பதை வெளிப்படுத்துகிறது. உள்ளம் தூய்மையாக இருந்தால் நீ பேசும் வார்த்தைகளும் மற்றவர்களுக்கு பலனளிப்பதாக இருக்கும். அர்த்தமற்ற பேச்சுக்கள் உனக்கும் பயன் தராது, மற்றவர்களுக்கும் பயன் தராது. அப்படி ஒரு பேச்சை பேசுவதை விட மௌனமாக இருப்பதே சிறந்தது. உனக்கு சில விஷயங்களை உணர்த்தவே கடவுள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார். கஷ்டமான சூழ்நிலையில் தான் மற்றவர்களின் சுயரூபம் உனக்கு தெரியும். உன்னை உண்மையில் நேசிப்பவர் யார், நேசிப்பது போல் நடிப்பவர் யார் என்பது உனக்கு தெளிவாக புரியும். உன் தகுதியை தீர்மானிக்கும் பொறுப்பை அடுத்தவனிடம் கொடுக்காதே. உன் கவனம், உன் கனவுக்காக நீ செலவிடும் நேரமும் உழைப்பும் தான் உன் தகுதியை தீர்மானிக்கிறது. நீ தனிமையில் இருக்கும் போதே உன்னை நீயே புரிந்து கொள்கிறாய். தனிமையை தேவையில்லாத சிந்தனைகளில் மூழ்கடிக்காமல் உன்னை நீயே தெரிந்து கொள்ள பயன்படுத்து. நடப்பவைகளால் உன் வாழ்க்கை தீர்மானிக்கப்படுவது அல்ல, நடப்பவைகளை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதே உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. கடினமான சூழ்நிலையை பின்னடைவாக நினைத்தால் அதில் நீ தோற்கிறாய். சவாலாக நினைத்தால் அதில் நீ ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் விரும்பிய அனைத்தும் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் வாழ்க்கையின் மீது உங்களுக்கு அலட்சியம் வந்துவிடும் என்பதற்காகத்தான் சிலவற்றை உங்களுக்கு கிடைக்க விடாமல் தடுக்கிறது காலம். நீண்ட நாள் காத்திருந்து நீங்கள் அடையும் வெற்றியில் தான் உங்கள் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். தன்னால் முடியும் என்று நினைக்கும் மனிதன் தன் முயற்சியை மட்டுமே நம்புகிறான். தன்னால் முடியாது என்று நினைக்கும் மனிதன்தான் கையேந்தி அடுத்தவனிடம் உதவி கேட்கிறான். உன்னால் முடியாது என்று உன்னை தாழ்வாக நினைத்த மனிதர்கள் முன்பும், உனது இன்றைய நிலையை சுட்டிக்காட்டி உன்னை அவமானப்படுத்திய மனிதர்கள் முன்பும் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். நீ அடையப்போகும் பெரிய வெற்றியே அவர்களுக்கு கொடுக்கப் போகும் மாபெரும் பதிலடி. தன்மானத்தை இழந்து அனைவருக்கும் பிடித்த மாதிரி வாழ்வதை விட உங்களை வெகு சிலருக்கே பிடித்தாலும் தன்மானத்தோடு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்று எவருக்கும் பயன்படாமல் வாழும் வாழ்க்கை வீணான வாழ்க்கை. சில காலம் வாழ்ந்தாலும் மற்றவர்களுக்கு பயன் தரும் வகையில் வாழ வேண்டும். அப்படி வாழும்போது நாம் இறந்தாலும் மற்றவர்கள் இதயத்தில் வாழ்ந்து கொண்டேதான் இருப்போம். கவலையோடு கடந்த காலத்தில் நடந்து முடிந்த துன்பங்களை நினைத்து வருந்தாதே. நம்பிக்கையுடன் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்ந்து செல். எவ்வளவு தடைகள் வந்தாலும் என் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். அதுவே வெற்றியின் ரகசியம். கவனம் செலுத்தாத மனிதர்களுக்கு நாம் எவ்வளவு சொல்லிக் கொடுத்தாலும் புரியப் போவதில்லை. கவனத்தோடு இருக்கும் மனிதர்களே எளிதில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்கிறார்கள். உங்கள் கவனத்தை சிதறவிடாமல் உங்கள் இலக்கின் மேல் வையுங்கள், வெற்றி நிச்சயம். பிறரை பாராட்டும் குணம் உன்னிடம் இருந்தால் மற்றவர்கள் உன்னை பாராட்டும் அளவிற்கு நீயும் வளர்ந்து நிற்பாய். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், வளர வேண்டும் என்று நினைக்கும் எண்ணம் உன்னிடம் இருந்தால் நீயும் நன்றாக இருப்பாய். இன்றைய சாதனையாளர்கள் பலரும் வெற்றிக்கனியை சுவைப்பதற்கு முன்னால் தோல்விகளை பல சந்தித்துத்தான் இருக்கிறார்கள். தோல்விகள் இல்லாமல் அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லாமல் வெற்றியும் இல்லை. நாம் அடையும் தோல்விகளே மீண்டும் முயற்சித்து வெற்றி அடைவதற்கான பயிற்சி. உன் மனதில் வலிமை இருந்தால் உனக்கு நேரும் துன்பத்தை இன்பமாய் மாற்றிக்கொள்ள முடியும். மனதில் வலிமை இல்லாத போதுதான் சிறிய தடைகளையும் உன்னை அடைத்து வைக்கும் சிறை போல் நினைத்து அங்கேயே நின்று விடுகிறாய். மனதில் வலிமையை வளர்த்துக்கொள், எத்தகைய தடைகளையும் கடந்து விடலாம். ஆயிரம் முறை தோற்றாலும் உன் முயற்சியை நீ கைவிடாத வரை நீ தோல்வி அடைந்ததாக கருதக்கூடாது. வீழ்வது தோல்வி அல்ல, விழுந்து கிடப்பதே தோல்வி. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே வாழ்வது எப்படி என்பதை பூக்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். காலையில் பூத்து மாலையில் வாடிப்போகும் மலர்களே தன் அழகினாலும் வாசனையினாலும் மற்றவர்களை மகிழ்விக்கிறது. அதேபோல் நாமும் வாழும் வரை நாமும் மகிழ்ச்சியாகவும் மற்றவர்களையும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைத்து வாழ வேண்டும். கடிகாரத்தில் வேகமாக ஓடும் முல்லை பார்த்து மெதுவாக ஓடும் சின்ன முள் பொறாமைப்படுவதில்லை. அதனுடைய வேலையை மட்டும் அது சிறப்பாக பார்க்கிறது. அதேபோல் உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பயணமும் மாறுபட்டது. அடுத்தவர் போல் வாழ நினைத்தால் அது உங்களுக்கு பயனளிக்காது. அதை உணர்ந்து செயல்படும் மனிதனே தன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறான். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களை நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.